ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். முளைக்கட்டின பச்சை பயிறு வச்சு ஒரு கிரேவி மாதிரி பார்க்க போகிறோங்க. இது ரொம்பவே சிம்பிளானது, ஆனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. வீக்லி ஒன்ஸாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு முளைக்கட்டின பச்சை பயிறு ஒரு 200 கிராம் அளவு எடுத்திருக்கேங்க. அதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பழுத்த தக்காளி ஒரு 4-5 சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டையுமே நம்ம இப்போ தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம். ஒரு 3லேருந்து 4 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம தக்காளியை பச்சை பயிரோடு சேர்த்து வேக வைக்கும்போது அதோட டேஸ்ட்டு நல்லாவே இருக்குங்க. சூப்பராக மசிஞ்சு வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லாவே வெந்து வந்துருச்சு. இதை நம்ம இப்போ ஒரு மத்து வச்சு நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் கொழைய வேக வச்சிட்டிங்கன்னா கரண்டியால் கிண்டி விட்டாலே போதுங்க. இதுக்கு நம்ம ஒரு பேனை அடுப்பில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேங்க. அந்த எண்ணெய் ஹீட் ஆகுங்குள்ளேயுமே நம்ம ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து மிக்சியில் 1-2 அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுமே கடுகு உளுந்து போட்டு தாளிச்சுக்கலாம். கடுகு நல்லா பொரியணுங்க. பொரிஞ்ச உடனேமே நம்ம தட்டி வச்சுருக்கிற பூண்டு பச்சை மிளகா பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் சேர்த்து பொரிய விடும்போது அந்த பச்சை பயிரோட குழம்புக்கு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். இதை வதக்கும் போதே உங்களுக்கு வீடு பூரா ஜம்முன்னு நல்லா வாசம் வந்துருங்க. பாருங்கள், இதோட பச்சை வாசனை போகிற வரையும் லேசாக வதக்கிக்கலாம். இது கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேங்க. சின்ன வெங்காயம் நீங்கள் நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் க்ரன்ச்சியாகவே இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடவே நம்ம மிக்சி ஜாரில் கழுவுன தண்ணியை கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இதோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த கலவையை எடுத்து நம்ம இப்போ வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற முளைக்கட்டின பயரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் எல்லாம் சேர்ந்து ஒரு முறை கொதித்து வரட்டுங்க. இதுக்கு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, இதில் வேறு எந்த காரமும் நம்ம சேர்க்க போகிறது கிடையாது. வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டோட காரம்தாங்க.
இந்த மாதிரி முளைக்கட்டின பயிரை வச்சு நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் சுடு சாதத்தில் போட்டு நெய் விட்டு சாப்பிட்டீங்கனாலும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க. கொத்தமல்லி இலை தூவி நம்ம சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் தோசையோடு சர்வ் பண்ணியிருக்கேங்க. குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. பச்சை பயிரை முளைக்கட்டி இந்த மாதிரி சேர்க்கும்போது ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.